சொல்லுங்க ஆமென். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். கர்த்தர் நம்மை திருப்தியாக்கு. எப்பவுமே தேவ சமூகத்தில் பற்றாக்குறைங்கிறது கிடையாதுங்க. அல்லேலூயா. சில வேளைகளில் வர்றது போல தோணலாம், ஆனால் வரவே வராது. நான் சொன்னேன் இப்போ ஒரு 7000 ரூபாய் ஷார்ட்டேஜ் ஆச்சுன்னு சொல்லி, அது வீட்டுக்குள்ளேருந்து தான் எடுத்து நான் அதை போட்டேன். நான் எனவே அது ஒரு நாள் அது ஷார்ட்டேஜ் மாதிரி இருக்குமே தவிர ஒரு நாளும் ஷார்ட்டேஜ் கிடையாது. கர்த்தர் நம்மை திருப்தியாய் ஆசீர்வதிக்கிறவர். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தர் திருப்தியாக ஆசீர்வதிக்கிறவங்க. இயேசு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தார் பாருங்க. நீங்கள் என் நாமத்தினாலே இன்னைக்கு கேட்கவில்லை இதுவரை, என் நாமத்தினாலே கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்கும்படியாக பெற்றுக்கொள்வீர்கள். அந்த வசனத்தை வாசிடலாமா? நாம யோவான் சுவிசேஷத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. என் நாமத்தினால நீங்கள் இதுவரை கேட்கல. ஸ்தோத்திரம். வாசிங்க. 16ஆம் அதிகாரம், யோவான் சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 24வது வசனம்.
இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை.
இதுவரைக்கும் ஒன்றும் கேட்கவில்லை.
கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள்.
நீங்க என் நாமத்தில் கேட்காத வர ஒருவேளை நீங்க திருப்தியா பெற்றுக்கொள்ளாம இருக்கலாம். இயேசுவின் நாமத்தினால கேட்டுட்டீங்கன்னா ஆண்டவர் அதான் சொல்றாரு. நல்லா அந்த வசனத்தை கூர்ந்து கவனிச்சு பாருங்க. அவர் சொல்றாரு, இதுவரை என் நாமத்துல கேட்கல, இப்போ என் நாமத்தை சொல்லி கேளுங்க. அதான் நான் எப்பவுமே சொல்றது, இயேசுவின் நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டே இருங்க. இயேசுவின் நாமத்தை சொல்லி சொல்லி கேளுங்க. 10 தடவை சொல்லுங்களேன், 100 தடவை சொல்லுங்களேன், தவறு ஒன்றும் கிடையாது. வேற யாரும் தப்பா நினைப்பாங்களோ, அவசியமே இல்லை. ஏன்னா அந்த நாமத்துக்குள்ள நிறைவு என்ற ஒன்று இருக்குது, அந்த நாமத்துக்குள்ள திருப்தி என்ற ஒன்று இருக்குது. அதான் திருப்தி நிறைவு எல்லாமே ஒன்று தானே, அப்படிதானே? சாப்பிட்டு திருப்தி ஆயிட்டோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? வயிறு நிறைஞ்சிச்சு அப்படின்னு அர்த்தம். திருப்தியாகுங்கள் கர்த்தர் சொல்றாரு பாருங்க. வனாந்தரத்துல சாப்பாடு இல்லாம ஜனங்கள்லாம் அவங்க வீட்டுக்கு போக போறாங்க. 3 நாள் தொடர்ந்து ராப்பகலா பிரசங்கம் பண்ணியிருக்கிறார் இயேசு. இங்க ஒரு மணி நேரத்துக்கே நம்ம மக்கள் அசந்துடுறாங்க. இயேசு 3 நாள் ராப்பகலா பிரசங்கம் பண்ணாரு. பிரசங்கம் பண்ணிட்டு இப்போ வீட்டுக்கு போக போறாங்க. ஜனங்கள் கிளம்பிட்டாங்க. இயேசு சொல்றாரு, அந்த ஜனங்கள்லாம் வழியில சோர்ந்து போவார்கள் அப்படின்னு சொல்லி அவர் என்ன சொல்றாராம், நீ அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுங்க அப்படிங்கிற சீஷர்ல பார்த்து.
நான் அவங்க சொல்கிறாங்க, ஆண்டவரே சாப்பாடு கொடுக்க இந்த காட்டுக்குள்ளே நாங்கள் எங்கே போவோம் சாப்பாட்டை தேடி? இப்போ உள்ள மாதிரி ஹோட்டல்லாம் கிடையாது இல்லை. அப்போது ஹோட்டலுங்கிற கான்செப்டே அப்போ வந்துச்சா என்னன்னு தெரில. அப்போது நாங்கள் எங்கே போவோம் இவ்வளோ பேருக்கு சாப்பாடு கொடுக்க? நீங்கள் கொடுங்க, இருக்கிற யார்ட்டையாவது கொஞ்சம் ஏதாவது இருக்கான்னு பாருங்க அப்படின்றாரு. ஒரு பையன்ட்டு 5 அப்பம் 2 மீனை வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து அதை கர்த்தர் வந்து ஸ்தோத்திரம் பண்ணி இதை எல்லாரும் கொடுங்க அப்படிங்கிறாரு. எல்லாரும் கொடுக்குறாங்க. பைபிள் சொல்லுகிறது, எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்த பின்பு 12 கூட மிஞ்சிச்சான். இந்த வார்த்தை அப்படி இருக்குது. எந்த இடத்துல இருக்குன்னு இப்போ கரெக்டாக என்னால் எடுக்க முடியாது. ஆனால் அந்த வார்த்தை அப்படி சொல்லுது, எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்த பின்பு. எனவே எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் நாம திருப்தியாக வேண்டும் என்பதில் அவர் ரொம்ப கவனமாக இருக்கிறாருங்க. அதனால புரிஞ்சுக்குங்க. நீங்க நம்முடைய ஆண்டவரை, நீங்க ஆண்டவரை தேடுறவங்க, நீங்க அவரை அறிந்து கொள்ளுங்கள். அவர் நாம திருப்தியா இருக்க வேண்டும் என்று சொல்லி ரொம்ப அதிகமாக விரும்புகிற தேவனாயிருக்கிறார். எனவே இந்த கால வேளையில ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் அவர்கள் திருப்தி ஆவார்கள். திருப்தினா என்ன? அதே வசனம் சொல்லுது பாருங்க. அதே வசனம் திரும்ப வாசிங்க. இன்னைக்கு வாக்குத்தத்த வசனத்தை 31:14 31.
ஆசாரியனின் ஆத்துமாவை கொழுமையானவைகளால்,
கொழுமையானவைகள் நான் திருப்தியாக்குவேன் அவர் சொல்றாரு. என்னது?
ஆசாரியனின் ஆத்துமாவை கொழுமையானவைகளால் பூரிப்பாக்குவேன்.
எப்படி கொடுத்து திருப்தியாக்குவாராம், பூரிப்பாக்குவாராம்?
கொழுமையானவை.
கொழுப்பானது. கொழுப்பானது எப்பவுமே புரிஞ்சுக்கணும். கொழுப்பு வந்து கர்த்தருக்கு பிரியமானது. அதாவது பழைய பாட்டிலும் சரி, அது வந்து அந்த பலி கொடுக்கும்போது அந்த கொழுப்பை வந்து வேக வைக்கணும். வேக வைக்காம அந்த ஒரு இடத்துல கூட சாமுவேல் புத்தகத்தில் நம்ம பார்க்கணும், அந்த ஜனங்கள்லாம் பலி செலுத்தி அந்த கறியை கொண்டு வருவாங்க. கொண்டு வந்த பிறகு இந்த ஆசாரியனுடைய பையன் வேக வைக்கிறதுக்கு முன்பே எடுத்துருவாங்களாம். எடுத்தோன்னே கர்த்தருக்கு பயங்கர கோபம் வந்துடும். அவங்க வந்து என் சன்னதியில் வந்து, அதாவது வேக வச்சாச்சுன்னா என்ன அர்த்தம்னா கர்த்தர் அவர் ஏற்றுக்கொண்டார்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? கொழுப்பை வேக வச்சாச்சுன்னா நீங்கள் அதை வாசிங்களா. 1 சாமுவேல் புஸ்தகத்தை எடுத்துட்டீங்கன்னா அதில் பிரைஸ் the Lord, அல்லேலூயா. 1 சாமுவேல் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் 14வது வசனத்தை வாசிங்க. 14. ஆ ஆ ஆ குத்துவான். ஆ ஆ ஆ செய்தார்கள். கொழுப்பை தகனிக்கிறதுன்னா என்னது? வேகிறது. கொழுப்பை தகனிக்கிறதற்கு முன்னும் ஆ ஆ ஆ ஆ ஆ பாருங்க, அவன் கர்த்தருக்கு மேல உயர்த்துறான். இதுல நான் என்ன சொல்ல வர்றேன்னு கேட்டீங்கன்னா, கொழுப்பை வந்து அவன் வேகிறதுக்கு முன்பாக கொண்டு போனனால அவனுக்கு வந்து அவனு மேல கர்த்தர் கோவப்படுறாரு. ஏன் இது சொல்றேன் அப்படின்னா, கொழுப்பு என்பது, கொழுமை என்பது தேவனுக்கு பிரியமானது. அவர் சொல்றாரு, ஆசாரியர்களின் ஆத்துமாவை கொழுமையினால் நான் என்ன செய்வேன்? திருப்தி ஆக்குவேன். அவருக்கு பிரியமான அந்த நிறைவினால நம்மை திருப்தி ஆக்குவாருங்க. இந்த கால வேளையில் நாங்கள் புரிஞ்சுக்கங்க. நீங்க கர்த்தர் உங்களை இந்த மாசத்துல சரி, இனி வருகிற நாட்கள்லையும் சரி, கொழுமையானவைகளால திருப்தியாக்க போறாரு. அல்லேலூயா. நிறைவாக நிரம்பி வழிய செய்ய போறாரு. ஆமென். இதை சொல்லிட்டா என்ன செஞ்சு சொல்லிடுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இது ஹைப்பர் கிரேஸ், செழிப்பு உபதேசம். கர்த்தர் சொல்றாரு, நான் ஆண்டவர் இயேசு தானே சொன்னாரு, கேளுங்கள் அப்பொழுது. இப்ப இது எதை கேட்கணும் கேட்கக்கூடாதுன்னு போட்டாரா? போட்டிருக்கிறாரா ஆண்டவர்? கிடையவே கிடையாது. கேளுங்க, எது வேணுமோ கேளுங்க. உங்க ஏன் என் விருப்பம்ல ஆண்டவர் சொல்றாரு, என் விருப்பம்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்கணும். ஹல்லேலூயா. அதுதான் அதாவது இந்த வசனத்தெல்லாம் நீங்க அப்படியே ஞாபகம் வைத்துக் கொள்ளணும். உங்களுக்கு பிரச்சனை வரும்போது, போராட்டம் வரும்போதெல்லாம் இந்த வசனத்தை நீங்க பிரயோகிக்கணும். சும்மா இல்லை. என் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் கொழுமையானவைகளினால், அந்த நன்மையினால்னு போடும்போது என்ன பண்ணணும் நீங்க? கொழுமையானவைகளினால், செழிப்பானவைகளினால் என்னை திருப்தியாக்குவேன் என்று சொல்லி இருக்கிறார். அல்லேலூயா. கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லி இருக்கிறார் கர்த்தர். பிசாச ஆண்டவர் அப்படிதான் வசனத்தை வச்சுதான் ஜெயிச்சாரு. நீங்க 4ஆம் அதிகாரத்துல மத்தேயுல பாத்தீங்கன்னா, பிசாசு திரும்ப திரும்ப அவருக்கு சோதனை கொண்டு வருகிறான். அது எல்லாமே எப்படி ஜெயிக்கிறார்? வீட்டுல போய் வாசிச்சு பாருங்க. அது எல்லாமே எப்படி ஜெயிக்கிறார் என்றால், திரும்ப திரும்ப வசனத்தை கொடுத்து ஜெயிக்கிறார். பிசாசு வசனத்தை கொடுக்கிறான், அவரும் வசனத்தை கொடுக்கிறாரு. ஹல்லேலூயா.
எனவே நான் கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலவேளையில் திரும்ப ஆண்டவர் உங்களுக்கு சொல்றாரு, என் ஜனங்களாகிய நீங்கள் நான் அளிக்கும், இந்த உலகம் அளிக்கும் நன்மையினால் அல்ல, இந்த உலகத்துல தேடி சம்பாதிச்சு வரீங்களே அந்த நன்மையினால் அல்ல, நான் அளிக்கும் நன்மை. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை நன்மையை கொடுக்க போறாரு. கர்த்தர் உங்களை நன்மையினால திருப்தியாக்க போறாரு. ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் ஜெபிப்போம். கண்களை மூடி நம் தலையில கை வைத்துக் கொள்வோம். எல்லாரும் தலையில கை வைத்துக் கொள்வோம். எப்ப இங்க தலையில கை வச்சு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நீ சொல்லியிருக்கிறீர், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள், கொழுமையானவைகளினால் திருப்தி ஆவார்கள் என்று சொல்லியிருக்கிறீங்க. இந்த வார்த்தையை நாங்கள் விசுவாசிக்கிறோம். கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லியிருக்கிறீங்க. இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறோம். நீர் எங்களை கொழுமையானவைகளினால் திருப்தியாக்கி விட்டீர், கொடுத்து விட்டீர். இந்த வார்த்தை எனக்கு, என் குடும்பத்துக்கு, என் பிள்ளைகளுக்கு, என் சந்ததிக்கு, எங்களுடைய சபையின் குடும்பங்களுக்கு, சபையின் குடும்பங்களின் சந்ததிகளுக்கு உரித்தாவதாக நாங்கள் சொந்தமாக்கிக் கொள்கிறோம் இயேசுவின் நாமத்தில், ஆமென். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தீங்க. இந்த வாக்குத்தத்தத்தின்படியே இம்மட்டும் நீங்க நடத்தி வந்து கொண்டே இருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, தொடர்ந்து அந்த வாக்குத்தத்தத்தின்படி இந்த புதிய மாசத்துல இவர்கள் முதலாவது இனிஷியலா பார்க்கணும். ஆண்டவரே, வர்ற வருஷம்லாம் இந்த கொழுமையானவைகளை, நன்மையானவைகளை, நீர் அளிக்கிற நன்மையானவைகளை பார்க்கணும். விசேஷமா இந்த மாதத்துல ஆண்டவரே, நாங்கள் நீர் கொழுமையானவைகளை நாங்கள் எங்களை ஆசீர்வதிக்கிறதை, திருப்தியாக்குறதை நாங்கள் பார்க்கணும். உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.